சம்பள பணத்தை எடுக்க அரசு மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் இன்று வங்கிகள் மற்றும் ஏடிஎம்களுக்கு படையெடுக்க உள்ள நிலையில் நெல்லையில் நிலவும் சூழ்நிலை குறித்து நமது செய்தியாளர் சுடலைக்குமார் அளித்த கூடுதல் விவரங்களை இப்போது பார்க்கலாம்.
நாட்டில் புழக்கத்தில் இருந்த ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவித்த அந்த நாள் முதல் இன்று வரை பொதுமக்கள் வங்கிகளிலும் ஏடிஎம் மையங்களும் நீண்ட வரிசையில் காத்திருந்துதான் பணத்தை எடுத்து வருகின்றனர். குறிப்பாக இன்றைய தினம், அதாவது இன்று டிச வந்து முப்பதாம் தேதி, நாளை ஒன்றாம் தேதி பிறக்கின்ற இந்த சூழல் வந்து சம்பளம், அதாவது அரசு மற்றும் தனியார் வங்கி ஊழியர்கள் என அனைத்து ஊழியர்களுக்குமே வந்து வங்கிகளில் தான் சம்பள தொகையானது செலுத்தப்படுகிறது. இந்த சம்பள பணத்தை எடுப்பதற்காக பொதுமக்கள் இன்று காலை முதல் நீண்ட வரிசையில் வங்கிகளில் காத்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. குறிப்பாக தற்பொழுது பாளையங்கோட்டை ஸ்டேட் பேங்க் வங்கி முன்பாக நின்றிருக்கிற இந்த வங்கியில் காலை எட்டு மணி முதல் அதாவது அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் பொதுமக்களும் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கான இந்த பண பண பரிவர்த்தனை செய்வதற்காகவும் சம்பள பணத்தை எடுப்பதற்காகவும் காத்திருக்கின்றனர். இந்த மத்திய அரசு கொண்டு வந்த இந்த திட்டமானது ஒரு ஒரு சில மக்கள் வரவேற்பு தெரிவித்திருந்தாலும், அதாவது ஆன்லைன் மூலம் பெரும்பாலான பண பரிவர்த்தனை செய்ய செய்ய முடியும் என்றாலும் பொதுமக்களின் இந்த அத்தியாவசிய தேவைகளான அதாவது வீட்டு வாடகை மற்றும் பால், குழந்தைகளுக்கான கல்வி கட்டணம் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களை வந்து பூர்த்தி செய்வதற்கு முடியாத ஒரு சூழல் நிலவி வருகிறது. தற்போதைய நிலவரப்படி வங்கிகளில் வாரத்திற்கு இருபத்தி நான்காயிரம் ரூபாய் எடுக்க முடியும் என்ற நிர்ணயம் உள்ளது. மேலும் ஏடிஎம் மையங்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாள் ஒன்றுக்கு எடுக்கப்படும். இந்த சூழலில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் பெரும்பாலான ஏடிஎம் மையங்கள் இன்று வரை செயல்படவில்லை. ஒரு சில ஏடிஎம்கள் திறந்திருக்க திறந்திருந்தாலும் ஒரு மணி நேரம் பணம் நிரப்பிய ஒரு மணி நேரம் மட்டுமே செயல்படுகிறது. அதற்கு பின்பாக பணம் இல்லாத ஒரு சூழல் தான் தற்போதைய நிலவரப்படி இங்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் நிலவி வருகிறது. மேலும் வங்கிகளை பொறுத்தவரையில் பொதுத்துறை வங்கிகளில் போதுமான தேவையான பணம் இருப்பதாக வங்கி அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் பொதுமக்கள், வியாபாரிகள், அரசு ஊழியர்கள் வந்து தங்களுடைய பணத்தை எடுப்பதற்காக சென்ற போது போதிய பணம் இல்லாதன்னு கூறுகின்றனர். குறிப்பாக பத்தாயிரம் ரூபாய் எடுக்க வேண்டும் என்றால் ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே தர முடியும் என்று பொதுத்துறை வங்கிகள் தெரிவிப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். இது மட்டுமின்றி இது இதன் காரணமாக சில்லறை விற்பனை முதல் அனைத்து வணிக நிறுவனங்களும் வியாபாரிகளும் ஒரு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சம்பள தொகை வழங்கக்கூடிய இன்றும் நாளையும் பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்து குவிவதன் காரணமாக அனைத்து வங்கிகள் முன்பாக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதுபோல் வங்கி நிர்வாகத்தின் சார்பிலும் இரண்டு வரிசைகள், அதாவது அரசு ஊழியர்கள் பொதுமக்களுக்கென தனியாக ஒரு வரிசையும் ஓய்வூதியர்களுக்கென்று தனியாக ஒரு வரிசையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வங்கி தரப்பில் கூறப்பட்டிருந்தாலும் பொதுமக்களை பொறுத்தவரையில் இன்று வரை வந்து ஒரு தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு பாதிப்பையே சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக இன்று முதல் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் திருநெல்வேலியில் பொதுத்துறை வங்கியில் புழக்கத்தில் வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்ச்சியாக அவர் இன்று வந்து அமுல்படுத்தப்பட்டு அனைத்து வங்கிகளிலும் போதுமான அளவு பணம் வந்த பிறகு இந்த தட்டுப்பாடு தீரும் என்பது இங்கே உள்ள பொதுமக்களும் மற்றும் அரசு ஊழியருடைய கருத்தாக இருக்கிறது. ஒளிப்பதிவு வழிநாயகத்துடன் M Sudalaikumar, News seven Tamil, Tirunelveli.